பாரதம் என்பது மதத்தின் அடிப்படையிலானது இல்லை, தர்மத்தின் அடிப்படையிலானது என்று ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் பன்மொழி பன்னாட்டு கருத்தரங்கம் நடந்தது. இதில் திருவள்ளுவர், கபீர் தாசர், வெமனா ஆகிய மூவரின் மொழியியல் மற்றும் இலக்கிய திறன் குறித்து கலந்தாலோசனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆளுநர் RN Ravi சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், திருவள்ளுவர், கபீர் தாசர், மெவனா ஆகிய மூவரும் நாட்டின் வெவ்வேறு இடத்தில் பிறந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமையை வலியுறுத்தியவர்கள் என்றார். இந்திய இலக்கியங்களை எந்த மொழியில் படித்தாலும் அதில் எப்படி ஒற்றுமையோடு வாழ முடியும் என்பது காட்டப்பட்டிருக்கும். ஆனால் இன்றைய கல்வி முறையில் பாரதம் என்றால் என்ன என்று குழந்தைகளுக்கு சொல்வதில்லை என்றும், இந்தியாவை தான் சொல்லித் தருகிறோம் என்று வேதனை தெரிவித்தார். பாரதம் இந்தியாவை விட பழமையானது. ஒரு மரத்தின் இரு இலைகள் ஒன்று போல் இருப்பதில்லை, ஆனால் அது வேறு போன்றவை அல்ல என்பது போலதான் பாரதமும் என்றும், பாரதம் என்பது மதத்தின் அடிப்படையிலானது இல்லை, தர்மத்தின் அடிப்படையிலானது என்றார். ஒவ்வொரு மதங்களும் வெவ்வேறு கூறுகள் கொண்டவை. தர்மம்தான் அனைத்தையும் இணைப்பது. நாமெல்லாம் ஒரே குடும்பம் என்பதே பாரதம். இந்த ஒற்றுமையை தான் மூன்று புலவர்களும் கூறியுள்ளனர் என்று ஆளுநர் தெரிவித்தார்.